மோடி முதலமைச்சராக இருந்த குஜராத் மாநிலத்தில் ஒரு தொகுதி தான் சூரத். இந்த சூரத் பாராளுமன்ற தொகுதியில் பாஜக போட்டியின்றி வெற்றி பெற்றிருக்குங்க. அதாவது அங்கு போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளருடைய வேட்பு மனு செல்லாது, அதாவது நீ இந்த வேட்பு மனுவில் போட்டிருக்க கையெழுத்து சந்தேகத்திற்கிடமானது, செல்லாது. மேலும் சுயேட்சையாக போட்டியிட்ட 8 வேட்பாளர்களும் பகுஜன் சமாஜ் வேட்பாளர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேட்பு மனுவை வாபஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மோடியுடைய சொந்த மாநிலமான குஜராத்தில், அங்கு அவர் முதலமைச்சராக இருந்த குஜராத்தில் பாஜகவுடைய எம்பி சூரத் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பேசுபொருளாக மக்கள் மத்தியிலும் அரசியல் கூர்நோக்கர்கள் மத்தியிலும் இருக்கு. மேலும் குஜராத் மக்களும் இந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கலாம். ஏன் குஜராத் மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க? குஜராத்தில் பெரும்பாலானவர்கள் பாஜகவிற்கு ஆதரவாகத்தானே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது குஜராத் மக்கள் ஏன் அதிர்ச்சியில் இருக்காங்க? அதை தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே. மோடி முதலமைச்சராக இருந்த குஜராத் உங்க எல்லாருக்குமே தெரியும். தற்போது அங்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரத் பாராளுமன்ற தொகுதியில் சுரேஷ்குமார் தலால் அப்படிங்கிற பாஜக வேட்பாளர் போட்டியின்றி வெற்றி பெற்றதாக அங்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. இது இந்திய அளவிலையும் மற்றும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அளவில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை வந்து ஒரு அதிர்ச்சியை வந்து மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. எப்படி ஒரு சூரத் போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தொகுதியில் ஒரு இண்டஸ்ட்ரியல் செக்டார், சூரத்தினாலே நமக்கு நினைவில் வரக்கூடியது சேலைகள் உற்பத்தி, எல்லாருமே சேலை வாங்குறதுனா சூரத்துக்கு தான் போகிறாங்க. அப்பேற்பட்ட சூரத்தில் யாரும் எதிர்த்து போட்டியிடலையா? பாஜகவை எதிர்த்து யாருமே போட்டியிடலையா? எந்த சுயேட்சை வேட்பாளர்களும் போட்டியிடலையா அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு வரும். ஆமாங்க, சூரத்தில் பாஜகவுக்கு எதிராக போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் நிலேஷ் கும்பானி அப்படிங்கிறவருடைய வேட்பு மனு வந்து தேர்தல் ஆணையம் செல்லாது அப்படின்னு அறிவிச்சிருக்கு. அதுக்கு சொன்ன காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க போட்டிருக்க கையெழுத்து, அதாவது அந்த நிலேஷ் கும்பானியுடைய கையெழுத்தும் அவரை முன்மொழியணும் இல்லையா? ஒரு வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்கிறாருன்னா அவரை வந்து அதே தொகுதியில் இருக்கக்கூடிய 3 நபர்கள் வந்து முன்மொழியணும். அது அவருக்கு தெரிந்தவர்களாக இருக்கலாம், அவருடைய சொந்தக்காரர்களாக இருக்கலாம், இல்லை அவருடைய கட்சி சார்ந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அந்த 3 பேருடைய கையெழுத்துமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கையெழுத்து போட்டவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது என்னுடைய கையெழுத்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்திட்ட சொல்லியிருக்காங்க. அதாவது வேட்புமனு தாக்கல் பண்ணதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் வந்து அந்த வேட்பு மனுவை பரிசீலனிக்கும். இதில் இருக்கக்கூடிய ஆவணங்கள்லாம் உண்மையானதா, அதனுடைய நம்பகத்தன்மை என்ன, இதில் கையெழுத்து போட்டவங்களாம் உண்மையில் அந்த தொகுதியில் இருக்காங்களா, அதற்கு அவர்கள் இணைத்துள்ள ஆவணங்கள் என்ன, அதெல்லாம் செக் பண்ணும். அவர்களை கூட்டு விசாரிக்கும், கேட்கும். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த முன்மொழி இந்த 3 பேரும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கையெழுத்து எங்களுடைய கையெழுத்தே இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்ட தேர்தல் ஆணையம் வந்து உடனே நிலேஷ் கும்பானி என்ற அந்த காங்கிரஸ் வேட்பாளருடைய வேட்புமனுவை ரத்து செய்து அதை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க, செல்லாதுன்னு அறிவிச்சிருக்காங்க. மேலும் அங்கு ஒரு வேட்பாளர் போட்டியிடுறாருன்னா மாற்று வேட்பாளர் வச்சிருப்பாங்க. ஒருவேளை அவர் உடல்நிலை குறைவால் மரணம் அடைந்தாலோ அவரால் போட்டியிட முடியல அப்படிங்கிற செய்தி வந்துன்னா அந்த கட்சி சார்பாக மாற்று வேட்பாளர் இருப்பாங்க. அப்படி அங்கு மாற்று வேட்பாளர் இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரேஷ் பத்சாலா அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரத்தில் காங்கிரஸ் சார்பாக தாக்கல் செய்த மாற்று வேட்பாளர், அவருடைய மனுவையும் வந்து பார்த்தீங்கன்னா சூரத் தேர்தல் ஆணையம் வந்து நிராகரிச்சிருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிட்ட 8 சுயேட்சை வேட்பாளர்கள் மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய வேட்பாளர்களும் அங்கே வந்து வேட்பு மனுவை வாபஸ் வாங்கியிருக்காங்க. பொதுவாக பாஜக என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தலில் வெற்றி பெற்ற எம்பி, எம்எல்ஏக்கள், எம்எல்சி இவங்களை தான் வந்து விலைக்கு வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, தேர்தலில் வேட்புமனு தாக்கல் பண்ணாலே அவனை விலைக்கு வாங்கிடுறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. மேலும் என்னென்னா, நமக்கு எதிரியே இருக்கக்கூடாது அப்படின்னா அவனுடைய டாக்குமெண்ட்டே வந்து செல்லாதுன்னு அறிவிச்சிட்டா அவன் எங்கே போட்டி போட முடியும்? ஸோ இப்படி ஒரு டாக்டிக்ஸை வந்து கையில் எடுத்திருக்காங்க. அதாவது போட்டியிட்டு வெற்றி பெற்றது தான் வந்து ஒரு தேர்தலில் வந்து ஒரு நியாயமான ஒரு ஃபேர் ப்ளே அப்படின்னு சொல்லுவோம். அவன் போட்டி போடுறான்னா அவங்க சப்மிட் பண்ணுற டாக்குமெண்ட்டே நம்ம செல்லாதுன்னு அறிவிச்சிருவோம். அதுக்கு சப்போர்ட்டாக யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களே வந்து செல்லாதுன்னு சொல்ல வச்சுருவோம். அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய டாக்குமெண்ட்டு இன்வேலிட் ஆயிரும். அப்போ நம்ம வந்து அப்போஸ்டாக இது என்ன விதமான ஒரு போட்டி? அதாவது தேர்தல் வெற்றி வரணும் அப்படிங்கிறதுக்காக பாஜக எந்த ஒரு நிலைக்கு போகுது அப்படிங்கிறத பாருங்க. மேலும் காங்கிரஸ் வேட்பாளராக இருக்கக்கூடிய நிலேஷ் கும்பானி பார்த்தீங்கன்னா சூரத்தில் ஒரு மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் அதிபர். அதாவது இந்த லேண்டு மிகப்பெரிய அளவில் அந்த அப்பார்ட்மெண்ட்களை கட்டி வைக்கக்கூடிய ஒரு ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கார். இவர் வந்து பட்டிதார் அப்படிங்கிற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர். அதாவது குஜராத்தில் அந்த சூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறன் வாய்ந்த ஒரு சமூகம் பட்டிதார் சமூகம். ரொம்ப நாளாக இவர் அரசியல்களில் இருக்கக்கூடிய முக்கியமான மந்திரி, எம்எல்ஏக்கள் எல்லாம் இந்த பட்டிதார் சமூகத்திலிருந்து வந்தவர்கள் தான் குஜராத்தில் பெரும்பான்மையான அளவில் இருக்கிறாங்க. குஜராத்தை சேர்ந்த ஹர்திக் பட்டேல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டிதார் சமுதாய மக்களுக்காக மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை முன்னெடுத்தவர். அதாவது இந்த பட்டிதார் சமுதாய மக்களுக்கு வந்து ஓபிசியில் வந்து முன்னுரிமை கொடுக்கணும், அந்த பட்டேல் ஜாதி பிரிவின் கீழே முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு கல்வி மற்றும் வேலைகளில் வந்து முன்னுரிமை கொடுக்கணும், அரசு வேலைகளில் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2015ஆம் ஆண்டு இந்த ஹர்திக் பட்டேல் உங்களுக்கு தெரியும் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு போராட்டத்தை நடத்தினார், மிகப்பெரிய அளவில் ஒரு பேரணியை நடத்தினார், அரசியலில் ஒரு பேசு பொருளாக இருந்தார் இந்த ஹர்திக் பட்டேல். அவருடன் இணைந்து செயலாற்றியவர் தான் இந்த நிலேஷ் கும்பானி என்ற தற்போதைய சூரத் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர். இவருமே வந்து பார்த்தீங்கன்னா இருவரும் இணைந்து செயல்பட்டார்கள். ஸோ இதற்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலேஷ் கும்பானி 2017ஆம் ஆண்டில் சூரத் கார்பரேஷன், சூரத் மாநகராட்சியுடைய தேர்தலில் போட்டியிட்டார். ஒரு குறிப்பிட்ட அளவு அவருடைய பட்டிதார் சமுதாய மக்களும் அவரும் வந்து வெற்றி பெறுகின்றனர். அதற்கு அப்புறம் 2017க்கு அப்புறம் நடந்த மாநகராட்சி தேர்தலில் அவர் தோற்று போகிறார் நிலேஷ் கும்பானி. ஸோ அதற்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. ஸோ இந்த பாராளுமன்ற தேர்தலில் பட்டிதார் சமுதாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தலைமை தீர்மானிக்குது. ஸோ அதற்காக இந்த நிலேஷ் கும்பானி தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது.
ஆனால் காங்கிரஸில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நிலேஷ் கும்பானி பாஜகவுடன் இதற்கு முன்பே தொடர்பில் இருந்திருக்கிறார். ஸோ அதனால தான் இந்த தேர்தல் ஆவணத்தில் சரியாக கையெழுத்து போடாமல் அந்த வேட்புமனு ஆவணம் வந்து செல்லாமல் போகிறதுக்கு தன்னாவே இவர் வந்து செயல்பட்டிருக்காரு. அதாவது பாஜகவுடன் கூட்டு வைத்து வேண்டுமென்றே தன்னுடைய ஆவணம் செல்லாமல் போக வேண்டும் என்றதுக்காக செயல்பட்டிருக்காரு அப்படிங்கிறாங்க. மேலும் மக்கள் மத்தியிலையும் அரசியல்வாதிகள் மத்தியிலையும் வந்து என்ன கேள்வி வருது அப்படின்னா, ஏன் வந்து காங்கிரஸ் வந்து கட்சி சார்பாக 3 பேர் வந்து அவரை முன்மொழியல? ஏன்னா இந்த நிலேஷ் கும்பானி என்ற இந்த காங்கிரஸ் வேட்பாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை முன்மொழிந்த 3 பேரும் என்னுடைய உறவினர்கள், எனக்கு நன்கு தெரிந்தவர்கள். நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், ஏன் இந்த மாதிரி இது நீங்கள் கையெழுத்து போடல அப்படின்னு சொன்னீங்க, ஏன் வந்து தேர்தல் ஆணையத்தில் இப்படி சொன்னீங்க அப்படின்னு நான் அவர்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். அவர்கள் அதுக்கு சரியான பதில் சொல்லலை. மீண்டும் நான் அவர்களை தொடர்பு கொண்டேன். அவருடைய ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, அவர்கள் நோ ஃபோன் நம்பரை வந்து தொடர்பு கொள்ள முடியல அப்படிங்கிறாங்க. மேலும் காங்கிரஸ் கட்சியில் இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து பாஜக கூட இந்த 3 பேரை கடத்திருக்கலாம். மேலும் தற்போது நிலேஷ் கும்பானி வந்து தொடர்பில் இல்லை, அவரும் வந்து அவருடைய ஃபோன் சுவிட்ச் ஆஃப் செய்து பெற்றிருக்கு, அவரே வந்து தொடர்பு கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் வட்டாரங்கள் சொல்றன. மேலும் சூரத் காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் நிஷாத் தேசாய் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னமும் எங்களுக்கு நிலேஷ் கும்பானி மேலே நம்பிக்கை இருக்கு, அவரை வந்து நாங்கள் வந்து இன்னமும் நாங்கள் வெறுத்து ஒதுக்கலை, அவர் மேலே இன்னமும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அவர் திரும்பி வருவார். திரும்பி வந்து இந்த தேர்தல் ஆணையம் தன்னுடைய வேட்புமனுவை நிராகரிச்சிருக்கலையே, அதற்கு எதிராக கண்டிப்பாக குஜராத் உயர்நீதிமன்றத்தில் அவர் வழக்கு தொடுப்பார். அவர் வழக்கு தொடுக்கலைன்னா அவர் வழக்கு தொடுக்க வைப்பதற்கு காங்கிரஸ் கமிட்டி என்னென்ன வேலைகள் செய்யுமோ எல்லாத்தையும் செய்யும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து சூரத் காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக இருக்கக்கூடிய நிஷாத் தேசாய் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் வரக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் வேட்பாளர் நிலேஷ் கும்பானி பாஜகவிடம் விலை போய்விட்டார். அவர் வந்து திரும்ப வந்து காங்கிரஸ்ல இருந்து விலகி அடுத்து எப்படியும் அவர் வந்து பாஜகவில் விலகி சேர்ந்துருவார் அப்படிங்கிற ஒரு செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இது வந்து காங்கிரஸுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவமாக பார்க்கப்படுது. ஒரு வேட்பாளருடைய வேட்புமனுவை நிராகரிச்சுட்டு போட்டியின்றி தேர்வு செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இப்போது இருக்க சூழலை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஸோ இதற்கு எதிராக கண்டிப்பாக காங்கிரஸ்லேருந்து ஒரு மிகப்பெரிய வழக்கு வந்து தொடரப்படும். ஆனால் அதை வந்து அவர் நிலேஷ் கும்பானி என்ற அந்த வேட்பாளரே தொடுக்கணும் அப்படின்னு தான் காங்கிரஸ் விரும்புது. ஆனால் அதை செய்ய விடுவார்களா அப்படிங்கிறது தெரியல. காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர்கள் என்ன சொல்றாங்க, நிலேஷ் கும்பானியை பாஜக விலை கொடுத்து வாங்கிரும், அவர் வந்து அதை செய்ய மாட்டாரு, காங்கிரஸ் தான் இதை எடுத்துட்டு போகணும் அப்படிங்கும்போது காங்கிரஸுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கும். ஏன்னா வேட்பாளரே வழக்கு தொடுத்தாருன்னா அதில் இருக்கக்கூடிய வேகம் வேற, அந்த வழக்குடைய செயல்பாடுகள் வித்தியாசமாக இருக்கும், நீதிமன்றம் அதை வித்தியாசமாக கருத்துக்கள் எடுத்துக்கொள்ளும். ஸோ இது வந்து காங்கிரஸுக்கு ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் ரொம்ப நாளைக்கு ஜனநாயகத்தை ஏமாற்ற முடியாது, மக்களை ஏமாற்ற முடியாது. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ காங்கிரஸ் கண்டிப்பாக இந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றத்திலேயோ குஜராத் உயர்நீதிமன்றத்திலேயோ அல்லது உச்ச நீதிமன்றத்துக்கோ எடுத்து செல்லும். கண்டிப்பாக இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டிகரில் மேயர் தேர்தலில் எப்படி நடந்தது உங்களுக்கு தெரியும். அந்த தேர்தல் அதிகாரியை அந்த வாக்குச்சீட்டுகளை திருத்தினார். அது சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சு கூட அந்த ஆள் அந்த வேலையை பார்த்தா அவரை கூட்டு உச்சநீதிமன்றம் கண்டித்தது. அவர் இன்னமும் சஸ்பென்ஷனில் இருக்கார். அவரை டிஸ்மிஸ் செய்வதற்கான வேலைகள் பெரிய அளவில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை இந்த வழக்கு கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் செல்லும். உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக இந்த வழக்கை முக்கியமான வழக்காக தான் எடுத்துக்கொள்ளும். அப்படி இருக்கும்போது உச்சநீதிமன்றம் இந்த வேட்பாளர், அதாவது பாஜகவுடைய வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடிய முகேஷ்குமார் தலாலை வந்து டிஸ்மிஸ் செய்வதற்கு, அதாவது தகுதி நீக்கம் செய்து அவர் போட்டியிட்ட எம்பி தேர்தல் செல்லாது, அவருடைய வெற்றி தேர்தல் செல்லாது அப்படிங்கிறத சொல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் அரசியல் கூர்நோக்கர்களும் அரசியல்வாதிகளும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பாஜக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம், சூரத்தில் எங்களுடைய முதல் வெற்றியை பதிவு பண்ணிட்டோம், தாமரை சூரத்தில் மலர்ந்து விட்டது, இந்தியாவுடைய முதல் தாமரை சூரத்தில் மலர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி எக்காலம் விட்டு கொண்டாடி வர்றாங்க. பட் தேர்தலுக்கு போனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை பாஜக சந்திக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்தடைய வேண்டும் என்றால் மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.